அதே போல வனிந்து ஹசரங்கவினுடைய தலைமைத்துவம் பற்றியும் பிரதாப் நாங்கள் நிச்சயமாக பேச வேண்டும். அவர் எடுத்த தவறான தீர்மானங்களும் வியூகங்களும் தான் இலங்கை அணியினுடைய இந்த தோல்விக்கு முக்கியமான காரணங்களாக பார்க்கப்படுகின்றது என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே போல அவருடைய மெத்தன போக்கும் அதே போல அவருடைய பல ஒரு சில செயற்பாடுகளும் தான் இலங்கை அணியினுடைய இந்த தோல்வியில் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றன என்ற விடயங்களும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும், இலங்கை அணியுடைய முன்னாள் அணி தலைவர்கள் இலங்கை அணி எவ்வாறு அந்த அணியை வழிநடத்தினார்கள், அவர்களுடைய தோற்றமாக இருக்கலாம், அவர்களுடைய வெளிப்பாடாக இருக்கலாம், மைதானத்திலாவது வெளியிலாவது அவர் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை எங்களுக்கு நிறைய முன்னாள் அணி தலைவர்களை சொல்லலாம். ஆனால் Wanindu Hasaranga அதிலிருந்து மாற்றமாக இருக்கின்றார். காதணிகளை அணிந்து கொண்டு, பச்சை குத்தி கொண்டு, இவ்வாறு பல சர்ச்சையான விடயங்கள். ஒரு இலங்கை ரசிகராக இந்த விடயங்களை நாங்கள் மற்ற மற்ற ஊடகங்களில் பார்க்கும் பொழுது, அதனை நாங்கள் கேட்கும் பொழுது ஏன் இலங்கை அணி ரசிகர்களாக இருக்கின்றோமோ என்ற கேள்வியும் எங்களுடைய மத்தியில் இருக்கின்றது. உண்மையில் வனிந்து ஹசரங்கவினுடைய இந்த தலைமைத்துவம் Dasun Shanakaவினுடைய தலைமைத்துவத்தோடு ஒப்பிடும் பொழுது பிரதாப், நீங்கள் எந்த அளவு இதனை நியாயப்படுத்த போகின்றீர்கள் எனக்கு தெரியாது. ஆனால் Dasun Shanaka துடுப்பாட்டத்தில் தவறிழைத்தார், துடுப்பாட்டத்தில் பிரகாசிக்கவில்லை என்ற காரணத்தினால் அவர் தலைமைத்துவத்தை இழந்தார். ஆனால் தற்பொழுது Wanindu Hasaranga வந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் எங்களுடைய மத்தியில் மிகப்பெரியதொரு கேள்வியாக இருக்கின்றது.
Dasun Shanaka மற்றும் வனிந்து ஹசரங்கவை ஒப்பிட முடியாது அவர்களுடைய தலைமைத்துவத்தை பொறுத்தவரையிலே. ஆனால் என்னை பொறுத்தவரையிலே இரண்டு வீரர்களும் அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு பிறகு எவ்வாறு பிரகாசித்திருக்கிறார்கள் என்றுதான் இந்த T20 போட்டிகளை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு வீரரும் பிரகாசிக்க வேண்டும். Dasun Shanakaவுக்கு அந்த இடம் சரியா என்ற கேள்வி நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக தொடர்ச்சியாக இருந்தது. எனவே இப்போதும் கூட Dasun Shanakaவுக்கு பதிலாக நாங்கள் இன்னொரு வேகப்பந்து வீச்சாளரை பயன்படுத்தலாம். எம்மிடம் நம்பிக்கை இல்லை, துடுப்பாட்ட வீரர் ஒருவரை பயன்படுத்துவதற்கு எம்மால் நம்பிக்கை இல்லை, எம்மிடம் நம்பிக்கை இருக்கவில்லை. எனவே எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் பயப்படுகின்றோம், துடுப்பாட்ட வீரர் ஒருவர் குறைவாக இருந்தால் ஓட்டங்கள் குறைந்து விடுமோ என்று. ஆனால் ஏற்கனவே எங்கள் அணியை பொறுத்தவரையில் ஓட்டங்கள் அனைத்து போட்டிகளிலுமே குறைவாக தான் இருக்கிறது. எனவே பந்து வீச்சாளர்களை பயன்படுத்திருக்கோம். அணித்தலைமை பொறுப்பை பொறுத்தவரையிலே பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியாக இருக்கட்டும், தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான போட்டியாக இருக்கட்டும், எங்களுக்காக அந்த ஓட்டங்களை இத்தனை ஓட்டங்கள் இல்லை எங்கள் பந்து வீச்சாளர்கள் கட்டுப்படுத்துவதற்கு. எனவே அணித்தலைவர் என்ற ரீதியில் அவருக்கும் கூட அழுத்தம் இருந்திருக்கலாம் எவ்வாறு பந்து வீச்சாளர்களை பயன்படுத்துவது என்பது. முக்கியமாக பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் முதலாவதாக இரண்டு இடது கை துடுப்பாட்ட வீரர்களுக்கு நேரடியாக ஒரு வலது கை பந்து வீச்சாளர், சுழல் பந்து வீச்சாளர் தனஞ்சய் சில்வாவை பயன்படுத்தியிருந்தார். ஆனால் முதலாவது பந்து ஓவரில் அவர் விக்கெட் எடுத்ததன் பின்னர் மீண்டும் அவரை பயன்படுத்தவில்லை. இன்னும் ஒரு ஓவர் அவரை பயன்படுத்தியிருக்கலாம். அப்படி பயன்படுத்தி இருந்தால் ஹிமாலய இன்னொரு ஓவரை 19வது ஓவர் வரை சென்றிருக்க முடியும். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையிலே 19 ஓவர்கள் சென்றால் போட்டி முடிந்துவிடும் என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும். எனவே ஆரம்பத்தில் அவர் தங்களுடைய பந்து வீச்சாளர்களை சரியாக பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்திருந்தார். ஆனால் அதனை அவரால் செய்ய முடியவில்லை. முக்கியமாக எங்களுடைய மதீச பதிரணவை குறிப்பிட முடியும். மதீச பதிரணவை பொறுத்தவரையில் 12 ஓவர்களுக்கு பின்னர் 10 ஓவர்களுக்கு பின்னர் அவரால் சிறப்பாக பந்து வீச முடியும். அந்த பந்து சற்று பழையதாகும் போது அவருக்கு பந்து வீசுவதற்கு இலகுவாக இருக்கும். ஆனால் 6 ஓவருக்கு பிறகு அவர் உடனடியாக அழைத்து வந்தாலும் அவருடைய அந்த பந்து வீச்சு பாதிக்கின்றது. எனவே அதனை நாங்கள் குறை கூற முடியாது. பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக பந்து வீசுவதற்கான ஓட்டங்களையே நாங்கள் ஆரம்பத்தில் பெற்றுக் கொடுக்கவில்லை. அதுதான் மிகப்பெரிய கேள்வி. நாங்கள் 150 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு பந்து வீச்சாளர்கள் சரியாக பயன்படுத்தியிருக்கின்றாரா, இல்லை 140 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து சரியாக பந்து வீச்சாளர்கள் பயன்படுத்தியிருக்கின்றாரா என்ற கேள்வி இருந்தால் ஒரு சரியான விடயம். ஆனால் நாங்கள் பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கையை பொறுத்தவரையிலே டலாஸ் ஆடுகளத்தை பொறுத்தவரை 180 ஓட்டங்களை பெறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருந்தது. மிகச்சிறந்த ஒரு ஆரம்பம் இருந்தது. ஆனால் அதனை தவிர்த்து தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை பறிகொடுத்து தான் நாங்கள் 124 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டோம். முதல் போட்டியிலும் கூட எங்களால் 77 ஓட்டங்களை பந்து வீச்சாளர்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கூற முடியாது. எனவே எங்களுடைய தவறு முழுமையாக துடுப்பாட்டத்தில் இருக்கின்றது. அணித்தலைமையிலும் சில சில தவறுகள் இருக்கின்றது. தனித்தலைவர் என்ற ரீதியில் அவர் பொறுப்பாக துடுப்படுத்தாடி இருக்க வேண்டும். அதே நேரம் பந்து வீச்சிலும் கூட சிறப்பாக செயற்பட்டிருக்க வேண்டும். ரெய்டோவை கூட அவருக்கு எதிராக 3-6 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எனவே அதுபோன்று அவர் தவறுகளை அவர் குறைத்துக் கொண்டிருந்தால் கூட போட்டியில் வெற்றி பெற்றிருக்க முடியும். பந்து வீச்சாளர்களை அவர் சரியாக பயன்படுத்தினால் அவர் சில தவறுகளை செய்திருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக அவரை குறை கூற முடியாது இந்த துடுப்பாட்ட வீரர்களை வைத்துக் கொண்டு.
நிச்சயமாக Wanindu Hasaranga ஒரு திறமையான, உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய, முக்கியமாக பலராலும் அவருடைய திறமையில் எங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு அணி என்று வருகின்ற பொழுது 11 பேரும் விளையாட வேண்டும், 11 பேரும் ஒரு அணியாக செயற்பட வேண்டும். மெத்யூஸ், Dasun Shanaka ஆகியோரை பின்தள்ளி அவர் முன்னே வந்து துடுப்படுத்தாரி டக்கவுட் ஆகி செல்வதில் என்ன பயன் என்பதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது.